அனைவருக்கும் வணக்கம். அமுதம் டாரட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி நீங்கள் சூஸ் பண்ணுற கார்டை வச்சு தான் உங்களுக்கு எந்த காடோ இல்லை காடஸோ வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து மொத்தமே மேஜர் அர்க்கானா மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை வச்சு முதல்ல உங்களுடைய ஹோல் எனர்ஜி எதை பேஸ் பண்ணி இருக்குது, அதுக்கப்புறமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கைடன்ஸாக வந்து உங்களுக்கு வரப்போகிற அந்த ஒரு மேஜர் அர்க்கானாவில் இருக்கிற காடோ இல்லை காடஸோ யார் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க ஷஃபில் பண்ணிக்கலாம். So set one, set two ரெண்டு கார்டு தான். ஸோ உங்களுடைய உள்ளுணர்வாக என்ன எடுக்கணும்னு சொல்லி தோணுதோ பாருங்கள். ஸோ ஜஸ்ட் அ மினிட், நிறைய சாரி நிறைய கொஞ்சம் தலைக்கீழாக இருக்குது, அதான் கார்டை ரெடி பண்ணிட்டு வந்தேன். ஸோ உங்கள் உள்ளுணர்வு set one or set two என்ன சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இவங்க செட் ஒன், இவங்க செட் டூ. ஓகேங்களா? மேபி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ எதுக்கும் சப்போஸ் உங்களுக்கு மாற்றிக்கணும், எப்போவுமே ரெகுலராக ஒரே டிஜிட்டை தான் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓப்பன் பண்ண பிறகு கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். So set one, set two, set one என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஜட்ஜ்மெண்ட், சரஸ்வதி அம்மா வந்திருக்காங்க. So okay, set two Ganapathi chariot, super. இப்போது உங்களுக்கு என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ ஜட்ஜ்மெண்ட் கார்டு அப்படி வந்திருக்கு. முதல்ல சரஸ்வதி மா வந்திருக்காங்க இல்லையா? ஸோ வந்து உங்களுடைய எப்படி சொல்கிறதுனா உங்களுடைய ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு, உங்களுடைய இன்னர் காலிங், ஒரு விதமான உங்களுக்கு ஒரு உள் அழைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏதோ ஒரு அவேக்னிங் இருக்குது, விழிப்பு விழிப்பு இருக்குது. ஸோ மறுபிறவி, மன்னிப்பு, அதுதான் இந்த கார்டோட மெயினாக சொல்லப்படுற விஷயம். அப்போ உங்களுக்குள்ளே சில விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் நீங்கள் அதை கவனிக்காமல் கடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் உண்மை. ஸோ இப்போ உங்களுக்கு டெராட் கார்டில் என்ன மெசேஜஸ் இல்லை கைடன்ஸ் இல்லை அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். Please spirits, set one card. Okay okay I think உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். Okay, so nine of pentacles, knight of pentacles, two of pentacles.
ஸோ உங்களுக்கு இப்போ இருக்கிற அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லியே பென்டகல்ஸ், மணி ரிலேட்டடான சில குழப்பங்கள், நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய தேவைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் நோக்கி பயணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சில நிறைய பொருளாதார தேடல்கள், குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி இந்த ந நிலைமை வந்து ஏன் வருது? ஏன்னா நீங்கள் இதை எவ்வளோ தான் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சாலும் எது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றதுல உங்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணாலும் ஏதோ ஒரு பற்றாக்குறை தேவை இருந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் காட்டுது. பட் ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்ததால் உங்களுக்கு வந்து அதுக்கான க்ரோத் மெல்ல மெல்ல மாறிக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான் உங்களுக்கு மா சரஸ்வதி அம்மா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய டெய்லி லைஃப்பில் வந்து ஏதோ ஒன்று ஏர்ன் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்த செயல் திட்டங்கள்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய நேர்மையாக நீங்கள் இருக்கிறதால நிறைய விஷயங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் அதுக்கான எண்டிங் வந்து உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ஸ்மூத்தாகவும் ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்பவே அழகான வாழ்க்கையை அமையும். பட் சின்ன சின்ன ஹெல்த் ரிலேட்டடாக உங்களுக்கு அப்பப்போ நீங்கள் உங்கள் மைண்டு வந்து கொஞ்சம் டவுன் ஆகுது. பட் உண்மையிலே நீங்கள் ரொம்ப பிளஸ்டான பீப்புள். ஏன்னா அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களை நம்பி நம்பி நிறைய ஏமாந்துட்டீங்க. ஆனால் நீங்கள் யாரையும் ஏமாத்துனது இல்லை அப்படின்றது தான் இங்கே உண்மையான விஷயம். Because இங்கே என்ன சொல்கிறது, இங்கே நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ் இந்த ஹார்ஸ்லாம் பார்க்கும்போது ஹார்ஸ் வந்து ஒரு ஆற்றல், இயக்கம், நீங்கள் வீரியமாக செயல்படுறது, உங்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் எதை நடத்தணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை அழகாக நடத்தி முடிப்பீங்க. உங்களுக்குன்னு ஒரு நண்பர் வட்டாரம் இருக்கும். ஸோ அந்த நண்பர் வட்டாரத்துலேயும் சரி, உங்களுக்கு உங்களை பற்றி யாருன்னா கேட்டால் அவர் ரொம்ப முயற்சி பண்ணுறவங்க, அவங்க ரொம்ப கடின உழைப்பாளி அப்படின்ற பேர் மட்டும்தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க. பட் குறைவான ஊதியம் இதெல்லாம் பார்க்கும்போதும் சரி, அப்பப்போ உங்கள் வாழ்க்கையில் சில ஏற்ற இறக்க தாழ்வுகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாகவோ இல்லை உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு சில பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். நிறைய கடன் வாங்கிட்டீங்க, அதை செலுத்தணும், அந்த கடனை அடைக்கணுன்ட்டும் நீங்கள் நிறைய ஓடியாச்சு, நிறைய உழைச்சாச்சு. பட் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக இருக்கேன்னு நீங்கள் கொஞ்சம் விரக்தியில் இருக்கீங்க. பட் அதெல்லாம் எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்றதையும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நைன் ஆஃப் பென்டகல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கான ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பொருளாதார மேன்மை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் இருக்குது. உங்கள் உங்களை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து உண்மையிலே நிச்சயமாக மாறப்போகுது. ஸோ படிப்படியான முன்னேற்றம், எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்குன்னு ஒரு வெற்றி வந்து சேரும். அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ்க்கும் சில பேர் வெளியூர் போக வேண்டிய விஷயம் இருக்குது. புதுசாக ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. ஸோ ஓவரால் உங்களுடைய எனர்ஜி மா சரஸ்வதி அம்மாவோட ஆசீர்வாதத்தால் எப்போவுமே ஒரு நல்ல குழப்பம், மனநிலை இதெல்லாம் இருந்தாலும் எல்லாத்தையுமே கடந்து வந்து ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க அப்படின்றது தான் செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்காக மா சரஸ்வதி அம்மா உங்களுக்கு கொடுத்த messages. Thank you. God bless you guys.
So set two choose பண்ணவங்களுக்காக லார்ட் கணேஷா வந்து சேரியட்டில் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு வெற்றியோட திசையில் பயணம் பண்ணுற ஒரு அழகான சோல் நீங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய விருப்பங்கள் இருக்கும். அந்த விருப்பங்களில் வந்து உறுதியாக வெற்றி செயலெல்லாம் செய்வீங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்ம உங்களுக்கு என்ன டேரோட்டில் மெசேஜஸ் இல்லை கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வாங்க செட் டூக்கான messages spirits. Okay, set two, one two three. Okay okay இப்போ உங்களுக்கான கார்டு பார்க்கலாம். The Hermit, Seven of Pentacles, Devil. ம் ஸோ உங்களுடைய பாஸ்ட் எனர்ஜிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பயங்கரமாக ஒரு அடிமை மாதிரி உங்களை நடத்தியிருப்பாங்க. நிறைய மனசோர்வு, நிறைய தனிமையை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை ரொம்ப அலக்கழிச்சிருப்பாங்க. நிறைய மனநல பிரச்சனைகள், ஏதோ ஏதோ உங்களுக்கு, அதாவது யாராவது ஏதாவது நார்மலாக பேசியிருந்தா கூட அவங்க நம்மளை தான் சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் உங்களுக்கே உங்களை அறியாமல் ஒரு விதமான ஆவேசம் இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். நிறைய லவ் லைஃப்லேயும் எனக்கு தெரிஞ்சு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் வந்திருக்கும். பட் யாரையோ ஒரு டிபெண்ட் பண்ணியே உங்களுடைய விஷயங்கள் அப்படியே பாஸ்ட் கடந்து போயிருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சுயநலமாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு போயிருக்கும். பட் நீங்கள் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ரொம்ப உங்களையே தனிமைப்படுத்திக்கிட்டு உங்களை அவ்வளோ அழகாக மெருகேற்றி இப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் இந்த கார்டு உங்களுக்கு உணர்த்துது. அவ்வளவும் உங்களுக்கு பாஸ்ட்டில் கற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை பாடங்கள்லாம் வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ விவேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேரவே வந்து உங்களை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில அட்வைஸ்கள் வந்து எப்படி இருக்குன்னா, வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தவங்க, இல்லை உங்கள் வீட்டு பெரியவங்க, இல்லை யாராவது பெரியவங்களோட அறிவுரையை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்குன்னு சில வீடு, வாகனங்கள், நிலம் வாங்குற யோகம்லாம் இருக்குது. உங்களுக்கு ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகளால் ஒரு மேன்மையான வாழ்க்கை கூடிய சீக்கிரம் மாறும், அமையும். கிட்டத்தட்ட வந்து இத்தனை நாள் வந்து உங்களுடைய எப்படி சொல்கிறது சகோதரர்களுக்குள்ள, அதாவது மேபி அவங்க பங்காளி வரிசைங்க அப்படி யாராவது இருக்கலாம். அவங்க மூலியமாக கூட நீங்கள் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். But end of the day Seven of Pentacles அப்படின்ற ஒரு நல்ல விஷயங்கள் பார்க்கும்போது நீங்கள் இத்தனை நாள் எதுக்காக இவ்வளோ பொறுமையாக வெயிட் பண்ணீங்களோ அந்த விஷயம்லாம் உங்களுக்கு பலனளிக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு இறைவன் விநாயகர் பெருமான் உங்களுக்கு தர வேண்டிய அவ்வளோ அழகான பிளஸ்ஸிங் வாழ்க்கை தான் இது. ஸோ உங்களுக்காக நிறைய லாபங்கள், நீங்கள் இதுவரையும் எடுத்த சில விஷயங்களோட முடிவுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். புது புது யோசனைகள்லாம் வரும். நல்ல குறிக்கோளோடு இருப்பீங்க. உங்களுடைய என்ன சொல்கிறது, இந்த வளர்ச்சி, வளர்ப்பு, இந்த விடாமுயற்சி, இதுக்கான பொறுமை, இது எல்லாமே ஒரு அவ்வளோ அழகான பலனை பார்க்கக்கூடிய நாள் கூடிய சீக்கிரம் வருது. ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் அதை பண்ணி முடிப்பீங்க. அப்பப்போ சில குழப்பமான மனநிலைகள் வரும், போகும். ஏன்னா உங்களுடைய சேரியட் இதை சூஸ் பண்ணதால் வர விஷயங்கள் இது. மற்றபடி உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான நிறைய எஃபர்ட் போட்டு ஜெயிக்கக்கூடிய ஆள் தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருக்காங்க. So anyway set two choose பண்ண ஆளுங்களுக்கு, மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. God bless you guys. Thank you.